தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பொன்மார் சித்தர். இந்த பொன்மார்ங்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். மேடவாக்கத்திலிருந்து 9 கிலோமீட்டர், தாம்பரத்திலிருந்து 15 கிலோமீட்டர். இங்க இருக்கிற சிவன் கோவில் சக்திபுரீஸ்வரர், அம்பாள் சக்திபுரீஸ்வரி. இந்த கோவிலே ஒரு கருங்கல் கட்டுமானத்தில் அமைந்த பழமையான ஆலயம். அந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடக்கணும்னா இவர் வெளியில வரணும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட ஒன்று. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு சித்த புருஷர் தன்னை எப்போது வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்பத்தான் அவரை பற்றின தகவல்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு சித்தரை நம்ம தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னா அந்த சித்தரது அருளாசி இருந்தால் மட்டுமே, அவரின் அழைப்பு இருந்தால் மட்டுமே நாம அவரோட இடத்துக்கு போக முடியும். நம்ம அனுபவத்துல பார்த்துருக்கோம். நீங்களே ஒரு குடும்பத்தோட ஏதான ஒரு இடத்துக்கு, ஒரு மகான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க. எல்லாம் டிக்கெட்லாம் வாங்கியிருப்பீங்க, தங்கறதுக்கு இடம்லாம் எல்லாம் புக் பண்ணியிருப்பீங்க. புறப்படுற அன்னைக்கு முத நாள் திடீர்னு ஒரு தடை வந்து அங்கே போக முடியாம ஆயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அந்த சித்தர் அன்னைக்கு நம்மளை கூப்பிடலை, இன்னொரு நாள் கிடைக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது போல 2000 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த இந்த பொன்மார் சித்தர் எப்போது தான் வெளிப்பட வேண்டும் என்று விரும்பினார்னா 2018 பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி. இவரை பற்றின தகவல்கள் அதிகம் கிடைக்கல. இவருக்கு பேர் என்ன, இவரோட ஊர் என்ன, இவர் அப்பா அம்மா யாரு, எதுவும் தெரியல. என்ன பண்ணிட்டாங்க, பொன்மார் ஊர் பேரு, பொன்மார்ல இருக்கிற சித்தர், பொன்மார் சித்தர்னு பேர் வச்சுட்டாங்க. இப்ப இந்த சித்தருடைய ஆலயம் பொன்மார் சித்தர் ஆலயம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. ரொம்ப சாதாரணமா இருக்கு. இவரை பற்றி ஒரு குறிப்பு சொல்றாங்க, ஒரு ரெண்டு குறிப்புகள் சொல்றாங்க. முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல சூரசம்ஹார போர் நடந்த போது அந்த சூரசம்ஹார போர்ல இவருக்கு ஒரு முக்கியமான பங்கு இருந்துதான். யாருக்கு? பொன்மார் சித்தருக்கு ஒரு தகவல் சொல்கிறார்கள். அதே போல கைலாயத்திலிருந்து சிவபெருமான் அனுமதியோடு சில மகான்கள் அங்கிருந்து புறப்பட்டு பூலோகத்திற்கு வந்தார்கள். அப்படி வந்து இந்த இடத்துல ஐக்கியமானவர் ஒருத்தர் தான் பொன்மார் சித்தர் என்று சொல்கிறார்கள். இவரை பத்தி பாருங்க, இப்பேற்பட்ட மகான் இந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறார், இந்த இடத்துல சமாதி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த பொன்மார் பகுதியில வசிக்கிற யாருக்குமே தெரியல.
இப்ப இடம் மண்ணு மூடி கிடக்கு, ஏதோ போல இருக்கு, ஏதோ மண் மேடு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு எல்லாம் போயிடுவாங்க. இந்த தென்காசியில ஒரு சிவனடியார் சொல்கிற வரைக்கும் இந்த இடத்துல ஒண்ணு கிடையாது. அதன் பிறகுதான் எல்லாவற்றையும் சரி பண்ணி பார்த்த பிறகுதான் இந்த இடத்துல இப்படி ஒரு சித்தர் வாழ்ந்திருக்கிறார், இவர்தான் இந்த சிவாலயத்தை கட்டியிருக்க முடியும். ஏன்னா இதுவும் கருங்கல் கட்டடம், அதுவும் கருங்கல் கட்டடம், அதுவும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்தது, இதுவும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்தது. இப்படிலாம் சில விஷயங்களை ரிலேட் பண்ணி பல தகவல்களை சொல்கிறார்கள். தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்த இடத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள் என்றால் பல தகவல்கள் வெளிவரும் என்று சொல்கிறார்கள். ஏன் இங்க கல்வெட்டுலாம் நிறைய இருக்கான். இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் நிறைய காணப்படுகின்றன. ஒரு ஆலயத்தினுடைய புராதனம், ஒரு ஜீவ சமாதியினுடைய புராதனம், இதெல்லாம் ஒரு பழமையான விஷயம்னு வச்சுங்களேன். கல்வெட்டுகளை வச்சுதான் நம்ம தெரிய முடியும். எந்த மன்னன் கட்டினான், எந்த காலத்தில் கட்டினான், என்ன காரணத்திற்காக கட்டப்பட்டது, இது எல்லாமே இந்த கல்வெட்டில் இருக்கும். இப்போ தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோவில், ராஜராஜ சோழன் கட்டின கோவில் முழுக்க முழுக்க கல்வெட்டு. அக்கு வேறு ஆணி வேற அந்த கோவிலை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஆதாரம் கல்வெட்டு தகவல்கள். அதுபோல இங்கேயும் இருக்கான். இது ஆராய்ஞ்சா நமக்கு பல தகவல்கள் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த பொன்மார் சித்தரை பற்றி நாளைய குருவே சரணத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.